நாலு வருஷத்துக்கு அப்புறமா அடைச்சி வச்சிருக்கிற அந்த நீலாம்பரியை இப்போ கொண்டு வர போறோம் நாங்க.
இது பொண்ணா ஆனாடா?
இது பேர் வைக்கலாம். இவங்க அதுக்கே வச்சிருக்காங்க ஒமேகா.
ஒமேகாவா?
ஃபர்ஸ்ட் டைம் இந்த தவாவை கழுவுறேன் அப்படின்னா இப்போ இது முடிகிற வரைக்கும் இந்த தவாவை நான் தான் கழுவுவேன்.
ஏ ஆமாண்டா, நைன்டிஸ் கிட்ஸ்ல எல்லாருக்கும் இந்த புத்தி தாண்டா இருக்கும்.
நம்ம தோசை சுட போறோம். ஆனா இந்த தோசை சுடுறதுக்கு நாங்க வச்சிருந்த தவா பல வருஷம் ஆனதுனால தோசையே வரமாட்டேங்குது. என்ன என்ன ஊத்துனாலும் போடா வெண்ணெய் அப்படின்னு நம்மளை சொல்லிடுது. ஸோ அதனால நாங்கள் என்ன பண்ண போறோம், நாலு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின ஒரு தவா, அந்த தவாவை வந்து நாலு வருஷம் ஆகும், ஆறு வருஷத்துக்கு முன்னாடி
சொல்றா, இன்னும் ஒரு பத்து வருஷம் சேர்த்துக்கடா, இன்னும் ஒரு பத்து பதினாலு வருஷம் சேர்த்துக்கோ.
நாங்கள் என்னன்னா, நாங்கள் எங்கேயாச்சும் ஷாப்பிங்கோ எங்கேயாச்சும் போகிறோம் அப்படின்னா ஏதாச்சும் ஆஃபர் இருக்குது, ரேட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னா அப்போ வந்து ஒரு தவா வாங்கிடுவோம்.
ஆன்லைனில் போகிறோன்னா காட்டில் எடுத்து போட்டு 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 வச்சு பார்த்துட்டு வாங்கிடுவோம்.
அப்படிதான் ம் எப்போ கம்மியாகுதோ அந்த மாதிரி போட்டுருவோம். அப்படி ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்து ஒரு தவா வாங்கினோம். அந்த தவாவை பொத்தி பொத்தி வச்சு இப்போ தான் நாங்கள் ஓப்பன் பண்ண போகிறோம்.
ஏய் ஆறு வ அதுக்கு வயசு ஆறு ஆறு வயசு ஆகுது.
இருக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ.
எத்தனைல வாங்கணும்? வாஷிங் மிஷின் வாங்கும்போது வாங்கணுமா?
ஆமாம்,
அப்போ எத்தனை வயசு ஆகுது?
எப்படியும் நான் எங்க அம்மா அஞ்சு வருஷம் இருக்கும் மினிமம், நாலு வருஷம் இருக்கும்.
அப்போ எங்கள் தவாவுக்கு நாலு வ- நாலு வயசு ஆக போகுது.
நாலு வயசு. ஸோ நாலு வருஷத்துக்கு அப்புறமா அடைச்சி வச்சிருக்கிற அந்த நீலாம்பரியை இப்போ கொண்டு வர போறோம் நாங்க.
சரி ஏறி எடுங்க.
வாங்க, அந்த ஒவ்வொரு வீடு காலி பண்ணும்போதும் நாங்க பத்திரமா எடுத்து வந்த தவா இது.
ஆனால் இது ரொம்ப நல்ல பெருசும் கூட, நல்ல பெரிய தவா.
ஸோ எக்கச்சக்க டஸ்ட்டுக்கு நடுவில் இந்த தவா இருக்கு.
ஐயோ, இருடா இருடா டே, மாவுல பற்ற போதுடா, இருடா.
ஸோ இந்த தவாவை வந்து நாங்கள் என்ன பண்ண போறோம், ஃபர்ஸ்ட் துடைக்கணும்.
என்னடா ஃபர்ஸ்ட் அந்த அது அந்த நீ போட்டு காமி கொஞ்சம். நீ இங்கே வச்சுட்டு
எவ்வளோ டஸ்ட்டு, இந்த டஸ்ட்டு மாவுல போயிடும்.
வா. ஏய் நிஜமா நாலு வயசு தான்டா ஆகுது, ஆறு வயசுலாம் ஆகலடா டே, நம்புடா.
சரி, இப்போ வந்து நம்ம என்ன,
நம்ம பில் எடுத்து பார்த்தாலே தெரியும் வாஷிங் மிஷின் வாங்கும்போது. பென்சி துவைச்ச துணி ஒரு பக்கம். சரி ஓகே பண்ணு பார்த்துக்கலாம். அது ரவியோட டிஷர்ட். ஐயோ இங்கெல்லாம் வருதுடா அது தூசி. அங்கே வேற வீட்டு வேலை நடக்குது.
இப்போ வந்து நம்ம
எங்களுக்கு ப்ரிஸ்டேஜ் ரொம்ப பிடிக்கும்.
ப்ரெஸ்டீஜ் வந்து நாங்கள் வந்து மேனுஃபேக்சரிங் பார்த்தீங்க அப்படின்னா two thousand twenty one. So நாலு வருஷம் தான் ஆகுது. நாலு வருஷம் பழைய தவா வந்து இப்போ அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இதோட ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி இரநூத்தி பத்து ரூபா. ஓகே, இதோட ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி இரநூத்தி பத்து ரூபாய்.
கரெக்டா கரு கருன்னு தெரியுது.
பரவாயில்ல விடு, ப்ரைஸ் நம்ம சொன்னால் போதும், அதுதான்.
இதுதான் அந்த மேஜிக் தவா. ஸோ இதை வந்து ரெண்டு இதில் ரெண்டு அட்டை சீட்டு கொடுத்துருக்காங்க.
பக்கத்துலேயே தோசை மாவு. அட்டை சீட்டா? சீட்டு, அட்டை சீட்டு.
அட்டை சீட். ஸோ ப்ரெஸ்டீஜ்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஒரு பொருளுக்கு வந்து வாரண்டி அப்படின்னு சொல்லி ஒன்று வந்து கொடுப்பாங்க. ஆனால் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த வாரண்டியே முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அன்பாக்சிங்கே பண்ணுறோம்.
வாரண்டி முடிஞ்சு மட்டும் இல்லை, எது ஒன்றுத்துக்கும் வாரண்டி வந்து ஒரு வருஷம் பக்கம் தான் கொடுப்பாங்க.
அந்த ஒரு வருஷம் நாலு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த வாரண்டி கார்டை இப்போதான் நாங்கள் பிரிக்கவே செய்யறோம்.
நம்ம வந்து
சரிங்களா?
எதை காட்டு, அந்த டேட்டை காட்டு.
டேட் இதில் போடல, நம்ம பில்லில் தான் இருக்கும். இப்போதான் பில்லில் தான்.
ஆறு வருஷம் ஆகுது.
ஸோ வாரண்டியே முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ப்ராடக்டை அன்பாக்சிங் பண்ண அனுபவம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ இதுக்கு வந்து இந்த இது ஸ்க்ரப் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ஸ்க்ரப் வச்சு தேய்ச்சா இதோட கோட்டிங்கே போயிடுமே. எதுக்கு தான் இதை கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. அப்புறம் ஒரு இதில் அவ்வளோதான். இதுதான் அந்த தவா. இது வந்து நான்ஸ்டிக்.
பிரஸ்டேஜ்.
நான் இது இதில் இண்டக்ஷன்லையுமே வச்சுக்கலாம்.
நாங்கள் எப்பயுமே இண்டக்ஷன் பாட்டம் தான் வாங்குவோம்.
இண்டக்ஷன் கோட்டிங்
இதை காட்டு. இல்லையே,
இண்டக்ஷன் தான். ஆமாடி, ஏன் இண்டக்ஷன் தான், இண்டக்ஷன் பேஸ் தான்,
இதை காட்டு. இண்டக்ஷன் அதில் இருக்கா பாரு.
இண்டக்ஷன் பேஸ் தாண்டி இது.
அதில் ஓட்டை ஓட்டையாக இருக்கும்டா,
அதுலலாம் கிடையாது. இதுதான் இண்டக்ஷன் ஸ்டீல். உனக்கு தெரில உனக்கு.
ஓட்டை ஓட்டையாக இருக்கும் இண்டக்ஷன் பாட்டம் தான். அதில் போட்டிருக்கா பாருன்னா பார்க்கணும்.
நான்ஸ்டிக் குக்வேர் ஆசையா
வெங்காயத்தை ஏன் கெடுப்பானே? ஒரு சிலது அப்படியும் வரும், நான் இருந்தாலும் பார்க்க சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம ஆன்லைனில் பில்லியன் வாங்கணும் தவா. அது அந்த ஓட்டை ஓட்டை ஒரு மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக ஹோல் இருக்கும். இந்த ஓட்டை
அதெல்லாம் எதுவுமே போடல. ஆனால் அது நான்ஸ்டிக் குக்வேர் இண்டக்ஷன்லையுமே இண்டக்ஷன் பாட்டம் தான் அது. சரி ஓகே, அவ்வளோதான். நம்ம இந்த வீடியோ எடுத்தோம்னா இது இண்டக்ஷன் பாட்டம்லாம் இல்லை, ஆனால் அந்த கோட்டிங் இருக்குது.
இண்டக்ஷன் பாட்டம்னு இல்லையா? சரி, செக் பண்ணிவிட்டு சொல்லலாம். சரி, தவாவை எடுங்க.
சரி ஓகே, இது வந்து அவ்வளோதான். இப்போ வந்து தோசை ஊற்றணும்.
ஆறு வயசு எங்கள் எங்கள் தவாவுக்கு வயசு. இது பொண்ணா ஆனாடா?
இது பேர் வைக்கலாம். இவங்க அதுக்கே வச்சுருக்காங்க ஒமேகா,
ஒமேகாவா?
Omega plus.
Prestige.
சரி, இந்த சீட்டெல்லாம் எடுத்து உள்ள.
அதை காட்டு, தவா காட்டு. எல்லாரும் வாங்கி அந்த ஒரு வருஷம் ஆகிறதுக்குள்ளே கரிஞ்சிக்க உடச்சி தூக்கி போடுவாங்க வீசி. ஆனால் நாம் இப்போ தான் யூஸே பண்ண போகிறோம்.
சரி ஓகே, இந்த மருந்து சீட்டு எல்லாத்தையும் தூக்கி உள்ள போட்டுட்டு
மருந்து சீட்டா? ஏய், என்னடா இது உள்ளே ஒட்டுது பிரெட்டில்?
ஓகே. சரி, நம்ம வந்து இப்போ வந்து தோசை ஊற்ற போகிறோம். தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி இதை வந்து தண்ணியில் ஒரு அலச அலசிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம்.
தண்ணியில் இல்லை, சோப்பு தேய்ச்சி அலசலாம்.
சரி ஓகே, ஏதோ ஒன்று. சரி ஓகே, நம்ம வந்து தோசை சுடுறதை அடுத்து பார்க்கலாம். இன்னைக்குள்ள லாகில்.
நம்ம இருக்கிற நார் யூஸ் பண்ணக்கூடாது.
சரி ஆமாம், வேற என்ன?
பேசாம அவங்க இன்னைக்கு இதே வச்சு வாஷ் பண்ணி பார்க்கலாம். இந்த நாரே வச்சு அவங்க அது ஏன்னா இதை வச்சு வாஷ் பண்ணி பார்க்கலாம்.
சரி ஓகே, சரி ஓகே, இதை வச்சு நம்ம வாஷ் பண்ணிட்டு தோசை சுட ஆரம்பிக்கலாம். கிச்சனுக்கு வாங்க.
அதை காட்டாத.
இதான் இந்த நார்.
சரி, எப்பயுமே இதை யூஸ் பண்ண மாட்டோம், இன்னைக்கு யூஸ் பண்ண போகிறோம்.
சரி ஓகே, இதை வச்சு ரைஸாக யூஸ் பண்ணிட்டு நம்ம தோசை சுட போகலாம் வாங்க.
ஆமாம், ம் சரி ஓகே.
எல்லா பாத்திரமும் அழுக்கு. ரொம்ப தேய்க்காத. முதல் முறையா.
முதல் முறையாக ஆ ஃபஸ்ட் டைம் இந்த தவாவை கழுவுறேன் அப்படின்னா, இப்போ இது முடிகிற வரைக்கும் இந்த தவாவை நான் தான் கழுவுவேன்.
ஏ ஆமாண்டா, நைன்டிஸ் கிட்ஸில் எல்லாருக்கும் இந்த புத்தி தாண்டா இருக்கும்.
ஒரு ஸ்பெஷல்.
வருஷத்தோட முதல் நாள் படித்தா படிக்கலாம், வருஷத்தோட முதல் நாள் குளிச்சா குளிப்போம், வருஷம் முழுக்க எல்லாம் குளிக்க மாட்டோம்.
ஓ, நான் வேற ஃபஸ்ட்டு கழுவிட்டேனே, அப்போ வருஷம் ஃபுல்லாக நான் தான் கழுவுவேன் போலயே இதை.
அம்மா நீ கழுவுமா, நான் தோசை சுட்டு கொடுக்குறேம்மா.
ஓகே, இப்போ வந்து இதை வந்து பர்ஃபெக்டாக கழுவியாச்சு.
அந்த ஹேண்டில் கழுவுனியா? ஹேண்டில்
ம் இப்போ வந்து இதை என்ன பண்ண போகிறேன்னா, நான் வந்து
காட்டுங்க. ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பில் வச்சு காமிச்சிடலாம்.
இதுதான் தம்ப்நெயில் ஃபோட்டோ, அதெல்லாம் எப்படி இருக்கு?
இரு வரேன்.
ஓகே.
ம் தோசை மாவு, தோசை மாவு இது சும்மா அலசி கூட, இன்னும் இதை அலசி கூட சும்மா தண்ணியில். அச்சோ ஆன்ல இருக்குது வீடியோ. இது வந்து நம்மளோட எறா தொக்கு, எறா குழம்பு, தொக்கு இல்லை.
ம்
ம் நான் நைட்டே வச்சு வச்சுட்டேன். அது கூட உருளைக்கிழங்கு போட்டு எறா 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 தொக்கு இல்லை, கொஞ்சம் புளி விட்டு எறா குழம்பு நல்லாயிருக்கும் சூப்பராக. இஞ்சி பூண்டுலாம் நிறைய போட்டு. அப்புறம் சண்டே இன்றைக்கி நாங்கள் போட்ட டீ கீழெல்லாம் சிந்தி குடித்தது மீதி தவா ரெடி இருங்க கொஞ்சம் வச்சுட்டு இது வந்து பொரிச்ச மீன் கொஞ்சம் சூடு ஏற்றணும். இந்த எறா தொக்கு ஆஃப் பண்ணிடலாமா? அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், எறா தொக்கை மூடி போட்டு வைக்க போகிறோம். மூடிட்டோம்.
ஸோ பற்ற வச்சாச்சு, பற்ற வச்சாச்சு, பற்ற வச்சாச்சு.
திறந்து விட்டுட்டா சரி,
ஸோ பெரிய தவால சின்ன தோசை தோசை ஊற்றுறது தோசை ஊற்றுறதுக்கு ஒரு ப
ஃபஸ்ட்டு தொட்டு கும்பிட்டுக்கிட்டோம்.
முதல் முறையாக அதில் சாமான் கழுவுறாரு.
இந்த சாமான் கழுவுறதே ஒரு வீடியோ எடுத்து போடணும்.
சரி, இப்போ நம்ம இப்படி இப்படி இவ்வளோ மெஸ்ஸியாக வச்சுருக்கோம், இவ்வளோ அழுக்கா. பழைய கஞ்சு பழைய கஞ்சு ஜென்சி பையாவுக்கும் அரிசி ஊற போடணும்.
ஓகே, அதான் போடலாம்.
ம் ம் ஆமாம், எண்ணெய்லாம் ஊற்றக்கூடாது.
அப்படியே ஊற்றலாம்ல.
தவாவை இப்படி வச்சு
இப்போ வந்து
அதில் வச்சிரு, அதில் வச்சிரு, ஒன்றும் பிடிக்காது, சிம் பண்ணிக்கோ.
ரவுண்டா ஊற்றுறோம் மாவை.
எண்ணெய் ஊற்றாத நான்ஸ்டிக் தவா. அப்பா நல்லா பெருசு, ரெண்டு தோசை சாப்பிட்டா முடிஞ்சுது.
ஸோ தோசையை வந்து ஊற்றியாச்சு.
இதுக்கு ஸ்டிக்கு
ஸ்டிக் இல்லையே.
இல்லையா?
ஆ
அது எப்படி இல்லாமல் இருக்கும்? இந்த மாதிரிலாம் அழுக்காக வச்சு வீடியோ போட்டால் தான் நல்லா கமெண்ட் வரும். கழுவி ஊற்றுறதுக்கு நம்ம அவங்கள கழுவி ஊற்றலாம், அவங்க நம்மளை கழுவி ஊற்ற எடுக்கலன்னு நம்ம அதை எடுக்கலை, மற்றபடி அந்த ஸ்டிக்கு மட்டும் எடுத்துட்டோம்.
இப்போ எடுத்துட்டோமோ?
இந்த ஸ்பேட்டுலா ஆ கரண்டி இதை மட்டும் எடுத்துட்டோம் தவாவோடது.
அதான் நினைக்கிறேன்.
சரி, ஓகே.
ஸோ இந்த தவா வந்து இப்போ யூஸ் பண்ணிட்டோம். அடுத்த தவா நாலு வருஷத்துக்கு அப்புறம் யூஸ் பண்ணுறதுக்கு
அப்போ வந்து நாலு வயசு வந்து நம்ம அந்த பாத்திரத்தை தான் யூஸ் பண்ணல, மற்றபடி நம்ம
ஸோ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, அடுத்து எங்கேயாச்சும் போகும்போது இன்னொரு தவா வாங்கி வச்சுருவோம். ஏன்னா இந்த தவா ஸ்டாக் ஒன்று வச்சு வாங்கி வச்சுருவோம். ஓகே,
அப்படி உதறான் பாரு. அப்படியே வந்து இங்கே
எவ்வளோ பெரிய தோசை.
அதே மாதிரி நான்ஸ்டிக்கை பொறுத்த வரைக்கும் மேலானிக்கு எண்ணெய் ஊற்றக்கூடாது, உள்ள உள்வாட்டத்துக்கு மட்டும், உள்ளே மட்டும் ஊற்றணும். இப்படி சுற்றலும் இப்படி ஊற்றணும் எண்ணெய். நம்ம எண்ணெயே ஊற்றாத இப்போ சாப்பிட போகிறோம். ஏன்னா எறா தொக்கு தானே, எண்ணெய் ஊற்றாது.
இப்போ இதில் வந்து நான்ஸ்டிக்கு வரலனா தானே இருக்குது.
என்ன பண்ணுவேன்?
மெயில் போட்டுருந்தோம், இந்த மாதிரி உங்கள் நான்ஸ்டிக்கு நாங்கள் யூஸ் பண்ணால் எங்களுக்கு இது வரலன்ட்டு.
என்ன போட போகிற? மெயில் போட போறியா?
ஆமாம், வரலன்னா மெயில் போட்டுற வேண்டியதுதான்.
நீ மெயில் போட்டு நொட்டிட்டுனா உனக்கு உடனே ஃப்ரெஷ்ஷாக அனுப்பிடுவாங்க, நொட்டிடுவாங்க. ம் சொல்லுப்பா.
ஆமாம், எஸ். ஸோ நாங்கள் வந்து அற்புதமான தோசையை வந்து அழகாக சுட்டுட்ருக்கோம். பாருங்க,
இல்லை இல்லை, இன்னும் இதாகல. லட்டு போட்டுடலாமா நம்மளோட அந்த இதோடது? வேணாம். என்னது?
தோசை மாவு தண்ணியாக இருக்குது.
ம் எப்படி சொல்கிற?
இந்த அந்த மாதிரி உடையுதே.
அப்படிலாம் இல்லைடா, என்ன போடாமல் இருக்கிறோம்டா, நான்ஸ்டிக்குடா.
புது தோசை தவாவோட அலப்பறைகள்னு போடணும்.
எடுத்துடலாமா?
திருப்பு.
ஸோ ஒட்டவே இல்லை. ஓ,
சரி என்ன பண்ண, நீ மெயில் போடுறேன்னு சொன்னாலும் அது கூட சேர்த்து இது ஒட்டாமல் வருதுங்க அப்படின்னு மெயில் போடு. அவன் சொல்லுவான், டே வெண்ணெய் விளக்கெண்ணெய் இது நான்ஸ்டிக் ஒட்டாமல் தாண்டா வரும், பேத்தியாக்காரா
ஒட்டவே இல்லை. டைம். ஐயோ,
அடா பேத்தியாக்காரா அப்படின்வான். இல்லை இந்த தட்டத்தில் வச்சு இண்டக்ஷன் பாட்டம் அது எப்பயுமே நம்ம வந்து அந்த ஒரு இது இதோட தான் வாங்குவோம். இண்டக்ஷன் பாட்டம் இதாக தானே இண்டக்ஷனில் வச்சு இது பண்ணலாம். ஆனால் அந்த கோட்டிங் இருக்குது, மற்றபடி அந்த ஓட்டை மாதிரி இல்லை. ஹோ ஓட்டை ஓட்டையாக இருக்குமே ஒரு மாதிரி குழி குழியாக.
அது ஒவ்வொரு டைமுக்கு ஒவ்வொரு இது மாறும்.
டென்சிக்கு பேர் நாங்கள் முட்டை அட்டை எடுத்து வாங்கி வச்சுருக்கோம். நாங்களும் தான் சாப்பிடுவோம். அது ஏன் டென்சிக்குன்னு சொல்கிறோம்? கொஞ்சம் கூட வாங்கி வச்சுருக்கோம். ம் எடுங்க, சிம் பண்ணு. வந்துட்டுருக்குமா?
பேப்பர் தோசை, பேப்பர் தோசை.
எண்ணெய் இல்லாத
ஆனந்த அடையார் ஆனந்த பவனில் இப்படி தான் கொடுப்பாங்க.
அப்படியே உடைக்காம வை, உடைக்காம வை. ம் ஏ அதெல்லாம் கோட்டிங் போடாத.
அடையார் ஆனந்த பவனில்,
ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, தவா ஆஃப் பண்ணு.
அடையார் ஆனந்த பவன். ஆனால் இப்போ சாப்பிட முடியாது, ப்ரஷ் பண்ணல.
வேறு அங்கே போயிடலாம். சாப்பிட சொல்ல நான் உன்னை.
ம் ஸோ இந்த அழகான பேப்பர் ரோஸ்ட்டுக்கு ஏதாவது தொக்கு.
உருளைக்கிழங்கு போட்டு
சரி, ஓகே, இங்கே எடுத்துக்கலாம்.
வாங்க, ஒரு தம்பனியில் எடுத்து வந்துடலாம். இங்கேயும் அங்கே வருது. அப்போ இந்த சைடு நெல், இந்த சைடு நெல்.
அது பேக்ரவுண்டை நான் மறைச்சி தான் எடுப்பேன்.
சவரம் கழுவுனதுக்கு
இந்த தோசையை வந்து நாங்கள் சுட்டுட்டோம். ஆனால் இப்போ வந்து எங்களால் சாப்பிடவே முடியாது.
தோசை சுட்டுட்டீங்க.
தோசை சுட்டாச்சு, குழம்பு ஊற்றியாச்சு. இது வந்து எறா தொக்கு. இந்த வீடியோ காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எறா தொக்கு ஊற்றி இந்த paper roast, Ananda Bhavan paper roast வந்து நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ
ஏன்னா ரவி வந்து இது கூட மாம்பழம் வச்சு சாப்பிடணுன்றதுக்காக இப்போது தோசை நாங்கள் சாப்பிடல, ஆவி பறக்குது.
ஸோ இப்போ என்ன பண்ண போங்க பாருங்க, அப்படியே உடையுது பாருங்க அப்படியே. ஸோ அழகாக இருக்குது. ஸோ இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நாங்கள் வந்து இப்போ சாப்பிட முடியாது. இது வந்து வீடியோக்காக நீங்கள் பார்த்துக்கோங்க.
நாங்கள் மாம்பழம் கட் பண்ணி வச்சு சாப்பிடுவோம்
நாங்கள் வந்து மாம்பழம் கட் பண்ணி வச்சு ப்ரெஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் சாப்பிடுவோம்.
ஜம்முன்னு. உன் மானத்தை நான் காப்பாத்தினா ஆ எப்படி?
இன்னும் ப்ரெஷ் பண்ணவே இல்லை. அதனால் நாங்கள் வந்து இப்போ முகத்தோட கழுவலை. இந்த விளாக் வீடியோ எடுக்கணுன்ட்டு நாங்கள் வந்து முகத்தோட கழுவாமல் வந்து எடுக்கிறோம்.
ஆமாம், இவன் வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக எடுக்கலாம் தான் சொன்னான்.
ஆனால் நீங்கள் வந்து நாங்கள் வீடியோவில் ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க,
நான்
ஆனால் ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க, குளிக்காமல் வந்துட்டு முகம் இருக்கும், ஆனால் நாங்கள் வேர்க்க வேர்க்க வேலை செய்கிறோம். ஆனால் நாங்கள் வந்து உண்மையை சொல்லிடுறோம், நாங்கள் குளிக்கவே இல்லை. அதனால அதனால இதை வந்து நாங்கள் அப்புறம் சாப்பிட்றோம்.
நம்ம வாய், நம்ம இது நம்மளோட தான்.
நம்ம வீடியோ.
யார் என்ன சொல்கிறது?
ஸோ நீங்கள் வந்து நீங்கள் வந்து கட் பண்ணி அடுத்த வீடியோ பாருங்கள். நாங்கள் வந்து அடுத்த ஷார்ட்ஸில் வந்து சாப்பிட்ற மா இந்த வீடியோ வந்து சாப்பிட்றத ஷார்ட்ஸில் போடுறோம்.
மாம்பழத்தோட சாப்பிட்டு.
ஓகே பாய்.
இவ்வளோ நேரம் நல்லா இல்லைடா, இப்போ நல்லா இருக்குதுடா.
ஓகே பாய்.
சரி, ஓகே, பாய்.
ம்.